தேவனே என் ஜெபத்தை கேட்டாலும் என் விண்ணப்பத்திற்கு மறந்திறாயும் எனக்கு செவி கொடுத்து உத்தரவு செய்யும் சத்ருவினுடைய கூக்குறு நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்க நிமித்தமும் என் தியானத்தில் முறையிடுகிறேன் அவர்கள் என்மேல் பழிசாட்டி புரோதம் கொண்டு என்னை பயக்கிறார்கள் என் இருதயம் எனக்குள் வியாபலப்படுகிறது மரணத்தையில் என் மேல் விழுந்தது பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது அருக்களிப்பு என்னை மூடிற்று அப்பொழுது நான் ஆ எனக்கு போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் கிளைப்பாருவேன் நான் தூரத்தில் அலைந்து திரிந்து வனாந்திரத்தில் தங்கியிருப்பேன் பெருங்காற்றுக்கும் குசலுக்கும் தப்பி தீவிரத்து கொள்வேன் என்றேன் ஆண்டவரே அவர்களை அழித்து அவர்கள் பாசையை பிரிந்து போக பண்ணும் கொடுமையும் சண்டையும் நகரத்திலே கண்டேன் அவைகள் இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றித் திரிகிறது அக்கிரமமும் வாதையும் அதன் நடுவில் இருக்கிறது கேடுபாடுகள் அதன் நடுவில் இருக்கிறது கொடுமையும் கபடும் அதன் வீதியை விட்டு விலகி போகிறதில்லை என்னை நிந்தித்தவன் சத்ருவு அல்ல அப்படி இருந்தால் சகிப்பேன் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன் எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகியே நீயே அவன் நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்துக்கு போனோம் மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்குவார்கள் அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர்கள் உள்ளத்திலும் கொல்லாங்கு இருக்கிறது நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன் கர்த்தர் என்னை ரட்சிப்பார் அந்தி சந்தி மத்தியான வேலையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் அவர் என் சத்தத்தை கேட்பார் திரளான கூட்டமாய்க் கூடி என்னோட நிந்தி எதிர் எதிர்த்தார்கள் அவர் அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என் ஆத்மாவை சமாதானத்துடன் மீட்டு விட்டார் ஆதி முதலாய் வீட்டிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார் அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாதால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள் அவன் தன்னோடே சமாதானமாய் இருந்தவர்களுக்கு விரோதமாய் தன் கையை நீட்டி தன் உடன்படிக்கையை மீறி நடந்தான் அவன் வாயின் சொற்கள் என்னையைப் போல் மெதுவானவைகள் அவன் இருதயமோ யுத்தம் அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள் ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள் கர்த்தர் மேல் உன் பாகத்தை வைத்துவிடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானே ஒருபோதும் கல்லாட விட்டார் தேவனை நீர் அவர்களை அழிவின் குழியில் இறங்கப் பொன்னிவேர் ரத்தப்புரியரும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுள் நாட்களில் பாதி வரையிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள் நானும் உண்மை நம்பியிருக்கிறேன்